கன்னியாதேவி, இதோ உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமே படைக்கின்ற தொழிலை முடித்து இப்பொழுதுதான் வீடு திரும்பி இருக்கிறோம்.
சரி, அப்படியா?
உண்மையல்லவா?
ஆமா.
இதோ உடனடியாக வந்தனையை அலங்கரி படுத்து சிறிது நேரம் உறங்க வேண்டும்.
ஓஹோ, என்னுடைய மடி மீது உங்களுடைய தலை வைத்து சற்று நித்திரை ஆகிறீர்கள்.
உண்மைதான், உண்மைதான் கண்டேன்.
உண்மைதானா?
ம்.
ம்.
நடுக்கிறவே?
அடே பிரம்மத்தம்பி,
கனவு காண்றீங்களா? என்ன கனவே இல்ல, கனவெல்லாம் இல்ல. சாமி தூங்கிட்டு இருக்கும் பொழுது சாமியில சாமி. அடே பிரம்மதேவா, என்ன இது ஆச்சரியமாக இருக்கிறது.
பட்ட பகலிலே இவ்வளவு தூக்கம்
நித்திரையானது செய்து கொண்டிருக்கும் பொழுது அதே பிரம்மதேவா என்று குரல் கேட்கிறது.
எட்டி உதைத்திருக்கிறார்கள்.
அதேதானே? யாரது?
தெரியவில்லையா?
தூர்வாச முனிவரே.
பிரம்மதேவரே, பிரம்மதேவரே, திருமண்டலத்தை வாழ்ந்து வரக்கூடிய தூர்வாச மகாமுனிவர் நான் வந்திருக்கிறேன் இன்றைய தினத்திலே.
உண்மைதான், உண்மைதான். அப்படியா?
ம் ம்
இதோ பந்தனை வெத்திலே தூங்கி கொண்டிருக்கும் பொழுது அடே பிரம்மதேவா என்ற ஒரு ஆணவ குரலில் கூப்பிடுகிறாயே,
ஆ ஆ ஆமா, ஆ நான்
நீ யார்?
எதற்காக இங்கு வந்தாய்?
யார் என்று தெரியவில்லையா? தூர்வ மண்டலத்தில் வாழ்ந்து வரக்கூடிய தூர்வாச மகாமுனிவர் நான். யார் என்று தெரியவில்லை.
அப்படின்னா செய்யுங்க நாதா.
கண்ணே தேவி, யாராக இருந்தாலும் சரி, இதோ நான் நித்திரையால் செய்து கொண்டிருக்கும் பொழுது சிம்மாதனத்தை உதைத்து அடே பிரம்மதேவா என்ற வார்த்தையாக உரைத்திருக்கிறார். துர்வாச முனிவரே, இதோ வந்ததும் சரி, வந்தவுடனே என்னுடைய பாதத்தை பணிய வேண்டும்.
ஓஹோ, ஆஹா, தினந்தோறும் வந்தவுடனே உன் பாதத்தை பணிவேன், நீ எனக்கு ஆசை கூறுவாய்.
ஆகட்டும், உடனடியாக என்னுடைய பாதத்தை பணிய வேண்டும். உண்மைதான்,
ஆனால் இந்த தினத்திலே ஏன் இப்படி நின்று கொண்டிருக்கிறாய்?
உண்மைதான்.
சீக்கிரமாக என் பாதத்தை பணிந்துவிட்டு ஆசீர்வாதத்தை வாங்கிக் கொள்வோ என்று சொல்கிறாயா? பிரமதேவா, இதோ இத்தனை நாட்களாக நான் உங்களை இருவருடைய பாதத்தை பணிந்தேன்.
ஆமா.
இன்றைய தினத்திலே நீ என்னுடைய பாதத்தை பணிய வேண்டும்.
துர்வாச முனிவரே, என்ன இது ஆச்சரியமாக இருக்கிறது. அனுதினமும் நீங்கள் என் பாதத்தை பணிவீர்கள்.
ஆமா,
அப்படி இருக்கும் பொழுது இன்றைய தினமான நான் உங்கள் பாதத்தை பணிவதா? இதோ இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் படைத்தவன் நான். என்னுடைய வேலை படைக்கின்ற வேலை.
ஓஹோ,
இந்த உலகத்திலே மும்மூர்த்தி தேவர்கள் சிவன், விஷ்ணு, பிரம்மா, முதற்கடவுள் நாங்கள்.
சரி, சரி,
எங்களுடைய பாதத்தை தான் அனைவருமே பணிய வேண்டும்.
பணிய வேண்டும்.
அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னுடைய பாதத்தை பணிவதா?
உண்மைதான்.
ஏதாவது பைத்தியம் பிடித்து விட்டதா உனக்கு?
எத்தனை நாட்களாக பைத்தியம் பிடித்தது. இப்பொழுதுதான் ஒருவன் இந்த பைத்தியத்தை தெளிவு வைத்திருக்கிறான். அந்த பைத்தியத்திற்கு வைத்தியமானது இதோ உன்னிடத்தில் தான் இருக்கிறது. என் பாதத்தை நீ பணிய வேண்டும், உன்னை நான் ஆசீர்வதிக்க வேண்டும்.
நான்
இதுவே இன்றைய தினத்தில் எனக்கு வேலை.
அடச்சை, இந்த தூர்வாச முனிவர் என்னை இப்படி பேசிக் கொண்டிருக்கிறான்.
அதுதான் உண்மை.
இந்த உலகெல்லாம் படைக்கக்கூடிய பரம்பொருள் என்று அறியாமல் தங்களிடத்துல இவ்வளவு அவமரியாதையுடன் நடந்து கொள்கிறான்.
டேய், உண்மைதான் கண்ணே.
இவனுக்கு சரியான பாடத்தை புகட்ட வேண்டும்.
அப்படியா?
இப்பொழுது நீ குறிப்பாக பாதத்தை பணிய முடியுமா முடியாதா?
அதைத்தான் நானும் சொல்கிறேன். இந்த பிரமனும் சரஸ்வதியும் என்னுடைய திருப்பாதத்தை பணிய முடியுமா இல்லை முடியாதா?
உன்னுடைய பாதத்தை நாங்கள் பணிய வேண்டுமா?
ஆமா.
அதே தூர்வாச முனிவரே, இப்பொழுதே என்னுடைய பாதத்தை பணிந்து என்னிடம் மன்னிப்பு கேட்டு ஓடிவிடு.
என்ன?
இல்லை என்றால் என்னுடைய கோபத்திற்கு ஆளாகி விடுவான்.
அடே சண்டாளா பிரம்மா, என்னுடைய கோபத்தை பற்றி உனக்கு தெரியும். 7.5 மட்டா கோபம், 22 நேத்திரம் படைத்தவன். இதோ நான் கொடுத்தால் வரம், இட்டால் சாபம் ஞாபகம் இருக்கட்டும்.
அப்படியா? இப்பொழுதே உன்னை என்ன செய்கிறேன் பார். கொல்லாமல் விடுவன பாவியே.
இதே கைப்புலதா?
அடித்து உதைப்பேனே பாவியே. பைப்பு உடம்பாரு எங்க பிள்ளைங்களா? அடித்து உதைப்பேனே பாவியே. ஏய், ஐயோ ஐயோ ஐயோ, அதே தூர்வாச முனிவரே.
அங்கார கோபமாகினான் துர்வாச முனி, அங்கார கோபமாகினான். அதே சண்டாளர்களா.
நிறுத்துங்கள்.